வணக்கம். ஓர் அரசன் ஒரு குதிரையின் மீது ஏறி எப்போதும் சவாரி செய்து கொண்டிருக்கிறான். நகர்வலம் செல்லும்போது, ஏதேனும் இடங்களுக்கு செல்லும்போது அந்த குதிரையின் மீது ஏறி செல்வதே அவனுக்கு வழக்கம். அந்த குதிரையை அவன் உயிராக மதிக்கிறான். அவன் செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் அந்த குதிரையின் மீது ஏறி செல்கிறான். அப்படிப்பட்டவன் போர்க்களத்துக்கு இந்த குதிரையை கொண்டு போகிறான். இத்தனை நாட்களாக நமக்கு எல்லா இடங்களிலும் துணைக்கு வந்ததே இந்த குதிரை, இதுதான் நமக்கு உற்ற துணை என்று நம்பி அந்த குதிரையை போர்க்களத்துக்கு அழைத்துச் சென்றான். ஆனால் போர்க்களம் சென்றவுடன் போரிடுவதற்கு அஞ்சி அந்த குதிரை இவனை கீழே தள்ளி விட்டுவிட்டு தப்பி ஓடிவிட்டது. அந்த அரசனின் நிலை என்னவாக இருக்கும்? பொதுவாக பெரிய பெரிய தலைவர்களுக்கு ஆபத்து உதவிகள் என்று சொல்லக்கூடிய மெய்காப்பாளர்கள், பாடிகார்ட்ஸ், அவர்களுடைய பணியே தலைவனின் உயிருக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் தன்னையே முன்னால் நிறுத்தி அந்த ஆபத்தை தலைவனுக்கு வராமல் தடுக்க வேண்டியது. அப்படிப்பட்டவர்களை நம்பிதான் தலைவர்கள் செல்கிறார்கள். ஏதேனும் ஒரு சிக்கல் வருகின்ற பொழுது அந்த பாதுகாப்புக்காக வந்த ஆபத்து உதவிகள் அனைவரும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தப்பி ஓடிவிட்டார்களாயின் அப்படிப்பட்டவர்களால் என்ன பயன்? அதைப்போல ஒரு சில நண்பர்களை நம்பி அவர்கள் கொடுத்த துணிச்சலையும் அவர்கள் கொடுத்த அறிவுரைகளையும் உனக்கு துணையாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்ன உறுதிமொழியையும் நம்பி ஒரு செயலை செய்ய ஒருவன் முற்படுகிறான். ஏறத்தாழ அந்த செயலை செய்து முடிப்பது என்ற ஒரு நிலைக்கு அவன் வருகின்ற பொழுது உடன் வந்தவர்கள் அனைவரும், உதவி செய்கிறேன் என்று சொன்னவர்கள் அனைவரும் தங்களை ஒதுக்கி கொண்டு ஓடிவிட்டால் அவன் நிலைமை என்ன ஆகும்? எதுவும் சொல்லாமல் இருந்திருந்தால் அவன் இந்த தொழிலுக்குள்ளோ அந்த வேலைக்குள்ளோ நுழைந்திருக்கவே மாட்டான். எல்லாம் செய்கிறோம் என்று உறுதி சொல்லிவிட்டு கடைசியாக தப்பி ஓடிவிட்டால் அத்தகைய நண்பர்கள் இருப்பதை விட ஒருவன் தனிமையிலே இருந்து விடுவது சிறப்பானது என்று வள்ளுவர் கூறுகின்றார். போர்க்களத்திலே தள்ளிவிட்டு விட்டு தப்பி ஓடுகின்ற குதிரையைப் போல தக்க சமயத்திலே தவிக்க விட்டு விட்டு ஓடக்கூடிய நண்பர்கள் இருந்தால் அப்படிப்பட்ட நட்பு இல்லாமல் போய்விடுவதே, ஒருவன் தனிமையிலே இருப்பதே சிறந்ததாகும் என்கிறார். தீ நட்பு என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்ற அருங்குறள்: அமரகத்து ஆற்று அறுக்கும் கள்ளாமா அன்னார் தமரின் தனிமை தலை. நன்றி, வணக்கம்.